எப்படி வணக்கம் வந்த நமஸ்காரம். நாம் இன்றைக்கி பார்க்க போது பார்த்தீங்கன்னா ஈரோடு மாவட்டத்தில் உள்ள கடை தான் இது. பார்த்தீங்கன்னா திருச்சி கஃபே. என்னது ஈரோட்டில் திருச்சி அப்படின்னு யோசிக்கிறீங்களா? ஆமாங்க,
ஜோக் ஜோக் இல்லையா?
இல்ல.
ஈரோடு மேட்டூர் ரோட்டில் இருக்க மேப் தான் திருச்சி கஃபே. இதோட அட்ரஸ் பார்த்தீங்கன்னா 1248 Mettur road, opposite Kalyan lodge, municipal colony, Erode.
இதோட ரேட்டிங் பார்த்தீங்கன்னா 5 out of 3.9 வாங்கிட்டு 1730 பேர் ரிவ்யூ போட்டிருக்காங்க. இதோட கஸ்டமர் ஃபீட்பேக் கடைசியில் கொடுத்துருக்கேன். உங்களுக்கு டைம் இருந்தால் வாட்ச் பண்ணி பாருங்கள். இதோட ஃபுட் டைமிங் பார்த்தீங்கன்னா morning, afternoon, night available. Pure veg ஹோட்டலுங்க. Breakfast idli, puri, pongal item, dosa item எல்லாமே அவைலபிள் இருக்கும். மத்தியானம் லஞ்ச் அவைலபிள் இருக்குது. நைட்டு டின்னர் ஐட்டம் எல்லாமே அவைலபிள் இருக்குங்க.
இதோட டைமிங் 6 to 9னால பார்த்தீங்கன்னா 8 to காலைல பார்த்தீங்கன்னா 8 to 9 வந்து கொஞ்சம் பீக்காக இருக்குது. அதுக்கப்புறம் அப்படியே பீக் கிராஜுவலாக தான் இருக்குது. அதே டைம் மத்தியானம் லஞ்ச்லேயும் பீக்காக தான் இருக்கும். நைட்டு 9 மணி வரைக்கும் பீக்காக தான் இருக்கும். 4 to 5 கொஞ்சம் ரஷ் கம்மியாக இருக்குங்க. பார்க்கிங் அவைலபிள் இருக்குது. டாய்லெட் நல்லா இருக்குது. பேமெண்ட் எல்லாமே வைக்கிறாங்க. இதோட லொக்கேஷன் பார்த்தீங்கன்னா நீங்கள் பஸ் ஸ்டாண்ட்லேருந்து வரீங்கன்னா நேராக வெளியில் வந்து லெஃப்ட் எடுத்தீங்கன்னா அந்த பூர்வீக அடையார் ஆனந்தபுரம் ஒட்டி வந்தீங்கன்னா திருச்சி கஃபே வந்துடலாம். நீங்கள் ரயில்வே ஸ்டேஷன் வெளியே வந்து லெஃப்ட் எடுத்து ஃபஸ்ட் ரைட் எடுத்தீங்கன்னா நேராக வந்தீங்கன்னா இங்கே ஒரு ஜங்ஷன் வரும். அது ரைட் எடுத்து போனீங்கன்னாலும் போயிடலாம். இந்த இதில் ஸ்ட்ரைட்டாக போனீங்கன்னா நேராக இந்த நசியனூர் திண்டல் ரோடு ஜங்ஷன் இருக்குது. அந்த இதில் கொஞ்சம் தூரம் போனீங்கன்னா திருச்சி கஃபே வந்துடலாங்க. இது வரைக்கும் நம்ம வீடியோ பார்த்தீங்கன்னா விழுந்து வணங்கி நன்றி. உங்களுக்கு தெரிஞ்ச இதே மாதிரி ஃபுட் ஸ்பாட் ஏதாச்சும் இந்த கமெண்டில் சொல்லுங்கள், அதையும் வீடியோ போடலாம். பாய் foodies. இன்னொரு உணவு கடையில் அடுத்த வீடியோவில் சந்திக்கிறேன். பாய்.
Kiss me, close your eyes and miss me. Close your eyes and kiss me. I can read your lips on your fingertips. I can feel your smile come on my lips and happiness in your eyes.
Hero 16 review போட்டிருக்காங்க, 5 ஸ்டார் கொடுத்துருக்காங்க. நவீன்குமார் 6 ரிவ்யூ போட்டிருக்காங்க, 5 ஸ்டார் கொடுத்துருக்காங்க. வேதாச்சலம் பார்த்தீங்கன்னா 5 ஸ்டார் கொடுத்துருக்காங்க. மகேஷ் பட் பார்த்தீங்கன்னா 21 ரிவ்யூ போட்டிருக்காங்க, 5 ஸ்டார் கொடுத்துருக்காங்க. குணசேகர் கந்தசாமி பார்த்தீங்கன்னா 49 ரிவ்யூ போட்டிருக்காங்க, 5 ஸ்டார் கொடுத்துருக்காங்க. பாலன் சுரேஷ் பார்த்தீங்கன்னா 6 ரிவ்யூ போட்டிருக்காங்க, 5 ஸ்டார் கொடுத்துருக்காங்க. பிரகாஷ் ஜெயராம் பார்த்தீங்கன்னா 13 ரிவ்யூ போட்டிருக்காங்க, 5 ஸ்டார் கொடுத்துருக்காங்க. நெட்வொர்க்கிங் மணி பார்த்தீங்கன்னா 18 ரிவ்யூ போட்டிருக்காங்க, 1 ஸ்டார் கொடுத்துருக்காங்க. எஜுகேட்டட் யங் ஸ்டார் பார்த்தீங்கன்னா 7 ரிவ்யூ போட்டிருக்காங்க, 1 ஸ்டார் கொடுத்துருக்காங்க. மோகன்ராஜ் பார்த்தீங்கன்னா 1 ரிவ்யூ போட்டிருக்காங்க, 1 ஸ்டார் கொடுத்துருக்காங்க. பாலாஹரி ஸ்ரீராம் பார்த்தீங்கன்னா 17 ரிவ்யூ போட்டிருக்காங்க, 1 ஸ்டார் கொடுத்துருக்காங்க. சதீஷ்குமார் பார்த்தீங்கன்னா 53 ரிவ்யூ போட்டிருக்காங்க, 1 ஸ்டார் கொடுத்துருக்காங்க. பாஸ்கர் பாலசுப்ரமணியன் பார்த்தீங்கன்னா 2 ரிவ்யூ போட்டிருக்காங்க, 1 ஸ்டார் கொடுத்துருக்காங்க. கணேஷ்குமார் பார்த்தீங்கன்னா 1 ஸ்டார் கொடுத்துருக்காங்க, 22 ரிவ்யூ போட்டிருக்காங்க. அக்னி செந்தில் பார்த்தீங்கன்னா 25 ரிவ்யூ போட்டிருக்காங்க, 1 ஸ்டார் கொடுத்துருக்காங்க. மோகன் சி பார்த்தீங்கன்னா